بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சில பள்ளிவாயல்களில் சுபுஹ் தொழுகையிலே குனூத் பிரார்த்தனை செய்யப்படுகிறதை வழமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். வேறு சிலர் ஃபஜ்ரு தொழுகையிலே குனூத் ஓதப்படுகின்ற பள்ளிகளுக்கு வருகை தராமலும் இருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக மார்க்க தீர்வு என்ன என்று கேட்கப்பட்ட போது, இந்த மசலாவிலே மிக சரியான கருத்தாகிறது அன்னஹுலா குனூத ஃபி ஸலாத்தில் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொழுகையிலே குனூத் இல்லை என்பதுதான். காரணம், நாம் எமது மன இச்சையாக கூறவில்லை. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுபுஹ் தொழுகையிலே மட்டும் குனூத் ஓதியதாக சஹியான ஹதீஸில் வரவில்லை. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபர்லான தொழுகையிலே சில காரணத்துக்காக குனூத் ஓதியிருக்கிறார்கள். ஐங்கால தொழுகையிலே லுஹர், அசர், மகரிப், இஷா, சுபஹ் ஐவேள தொழுகையிலும் முஸ்லீம் இஸ்லாமிய சமூகத்தினருக்கு ஏற்பட்ட துன்பம் துயரத்தின் காரணமாக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரணிக்கும் வரை குனூத் ஓதவில்லை, குனூத் ஓதுவதை விட்டுவிட்டார்கள். அதே நேரத்திலே சுபஹ் தொழுகையிலே குனூத் ஓதுகின்ற இமாமை பின்துயர்ந்து யாராவது தொழுதால் அவரை துயர வேண்டும், அவரோடு நிலைத்திருக்க வேண்டும், அவர் ஓதுகின்ற பிரார்த்தனைக்கு ஆமீன் கூற வேண்டும். இந்த கருத்தைத்தான் இமாம் அஹ்மது ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அன்னல் ஹிலாப ஷர்ருன், முரண்படுவது மிக கடிதியானதாக இருக்கும். வல் ஹுரூஜ் அல் ஜமாஅத்தி ஷர்ருன், கூட்ட கூட்டமைப்பை விட்டும் ஹுரூஜ் வெளியாகுதல் அதுவும் கெடுதியானது, கெட்டதாக இருக்கும். உதாரணத்துக்கு மினா மினாவிலே ஹஜ்ஜுடைய காலத்தில் மினாவிலே தொழுகையை சுருக்கி தொழுவதுதான் நபிகளாருடைய வழிமுறை. இருந்தாலும் உஸ்மான் அமீருல் மோமினீன் அவர்கள் கான் யுசல்லி ஹல்ஃபஹு அர்பா கான் யுசல்லி அர்பான் நாலு ரகாத்துக்களை தொழுபவர்களாக இருந்தார்கள். பெரும் சஹாபாக்கள் இருந்தார்கள். குறிப்பாக இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவர்களுக்கு பின்னால் இரண்டாக சுருக்கி தொழுவதற்கு பகரமாக அவரை பின்துயர்ந்து நாலு ரக்காத்துக்கள் தொழுதார்கள். அவரிடத்திலே கேட்கப்பட்டது, யா அபா அப்துர் ரஹ்மான், அப் அப்துர் ரஹ்மானுடைய தந்தையே, மாஹாதா, இது என்ன என்று ஆச்சரியமாக கேட்டார்கள். யானி கைவ துசல்லி அர்பான், நீங்கள் எவ்வாறு நாலு தொழுவீர்கள்? வாந்த துன்கிரு அலா உஸ்மான, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய செயலை நீங்கள் நிராகரிக்கும் நிலையில் நீங்கள் எவ்வாறு நாலு ரக்காத்துக்கள் தொழுவீர்கள் என்று கேட்டார்கள். ஃபகால இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், அல் ஹிலாஃபு ஷர்ருன், முரண்படுவது கெடுதியானதாக இருக்கும், கெட்டதாக இருக்கும் என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே எம்பகையில் இன்சான் அல்லா யுஹாலிஃப் இஹ்வானஹு, அவருடைய சகோதரர்களுக்கு முரண்படாமல் இருப்பது, தனித்து போகாமல் இருப்பது அவசியமாகும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைகளை அனுப்புகின்ற பொழுது, தாவா பிரச்சாரத்திற்கு தூது அனுப்புகின்ற பொழுது, அல்லது அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாதுக்கு படைகளை அனுப்புகின்ற பொழுது அவர்களுக்கு நபிகளார் கட்டளை பிறப்பிப்பார்கள், அவர்களுக்கு வழிபடும்படி, யானி இரு அமீர் அமீர் பொறுப்பாளர்களுக்கு வழிபடும்படி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி அனுப்புவார்கள். உங்களின் சிலர் சிலருக்கு கட்டுப்படவும் வழிபடவும் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறி, வலா தஹ்தலிஃபு, நீங்கள் முரண்பட வேண்டாம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் லிஅன்னல் ஹிலாஃப லா ஷக்க ஷர், நிச்சயமாக முரண்படுவது அது சந்தேகமின்றி ஒரு கெட்ட, ஒரு பாவமான, ஒரு கெடுதியான செயலாக இருக்கும். சமூகத்தை, ஒற்றுமையான சமூகத்தை பிரிப்பதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.